அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மாலை நேரத்திலே நாம் சிற்றுண்டி உண்பது உண்டு. சில சமயங்களிலே சில நபர்கள் வெறும் தேநீர் அல்லது காப்பி மட்டும் குடிப்பார்கள். காப்பியை குடிக்கின்ற பொழுது ஒரு இனிப்பும் சேர்த்து சாப்பிடுவது உண்டு. இனிப்பு சாப்பிட்டு விட்டு ஓரளவு சிறிதளவு காரமும் சா உண்பது உண்டு. இனிப்பு சாப்பிட்ட வாய் இனிப்பை மட்டும் சாப்பிட்டு வெறுமனே இருக்க முடியும், இருக்கலாம், இருக்க முடியும். இனிப்பு மட்டும் சாப்பிட்டு விட்டு தண்ணீரை குடித்து விட்டு வெறுமனே இருப்பது உண்டு. அந்த இனிப்பை சாப்பிட்ட பிறகு சிறிது காரம் சாப்பிட்டால் நல்லது, நன்றாக இருக்கும். அந்த காரம், அந்த இனிப்பு சாப்பிட்ட வாயிலே சிறிது காரம் சேர்ந்தால் அந்த காரமும் சுவைக்கும், அந்த சாப்பிட்ட இனிப்பும் சுவையாக இனிப்பாக இருக்கும். ஆகவே இனிப்பு சாப்பிட்ட பிறகு காரம் சாப்பிடுவது சுகத்தை கொடுக்கும், வாய்க்கு சுவையை கொடுக்கும், மனத்தை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும். அந்த காரம் சாப்பிட்டு விட்டால் தண்ணீர் உடனடியாக அடுத்தபடியாக தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். காரம் சாப்பிட்ட வாய் தண்ணீர் குடித்து ஆக வேண்டும். அந்த காரத்திலே சற்று உப்பு அதிகமாகிவிட்டால், அந்த காரத்திலே சற்று உப்பு அதிகமாக ஆகிவிட்டால் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். அதுபோல உப்பை தனியாக சாப்பிட்டாலும் சுவைத்தாலும் காரத்திலோ அல்லது எந்த ஒரு பலகாரத்திலோ சாப்பா சாப்பாட்டிலோ உப்பு அதிகமாகிவிட்டால் உடனடியாக தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். உப்பு தின்றவாய் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும், தண்ணீர் தேடியே ஆக வேண்டும். இதைத்தான் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார். உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான், தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான், ஒப்புக்கொண்டவன் வெட்கப்படுவான், வெட்கப்பட்டவன் ஞானம் பெறுவான். உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான். இதிலே இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, உப்பை தின்றால் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். அதுபோல தப்பை செய்தவன் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். தப்பு என்பது வேறு, தவறு என்பது வேறு. தவறு என்பது தெரியாமல் தவறுதலாக செய்யக்கூடியது, தெரியாமல் செய்யக்கூடியது. ஆனால் தப்பு என்பது இது தவறு, இது குற்றம், இது பிறருக்கு தீமையை உண்டாக்கும், இது நன்மை அல்ல என்று புரிந்தே தெரிந்தே செய்யக்கூடியது தப்பு. ஆகவேதான் தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான் என்று பாடினார். இன்னொரு பாடல், தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, தவறு செய்தவர் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவர் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு செய்தவர் திருந்த பார்க்கணும். ஆகா, நாம் தவறு செய்து விட்டோம், நாம் அந்த தவறினை இனிமேல் செய்யக்கூடாது, தெரியாமல் செய்து விட்டோமே என்று வருந்த வேண்டும். அவ்வாறு தவறு செய்தவர் திருந்த பார்க்கணும். தப்பு செய்தவர் இது தவறுதான், இது தெரிந்தான் செய்தேன் என்று துணிச்சலோடு திமிராக அந்த தவறு செய்தவர் தப்பு செய்தவருக்காகும். அவ்வாறு தப்பு செய்தால் அதற்குள்ள தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒருவர் வாழ்க்கையிலே செய்த தவறுகளுக்கு வருந்தினால் அது பாவ புண்ணிய பாவ வரிசையிலே சேராது. ஒருவர் வாழ்க்கையிலே தவறுகள் செய்துவிட்டால் அதற்கு அவ்வளவாக தண்டனை கிடைக்காது. ஆனால் செய்த தவறினை உணர்ந்து விட்டால் அதற்கான தண்டனை இருக்காது. ஆனால் தப்பு செய்து விட்டால் அந்த தப்புக்கான பலன் தண்டனை நிச்சயமாக உண்டு. அந்த தண்டனையானது ஒருவர் ஜாதகத்திலே ஆறாம் இடத்திற்குரியவருடைய தசை புத்தி வருகின்ற காலத்திலே, அல்லது எட்டாம் இடத்துக்குரியவருடைய தசை புத்தி வரக்கூடிய காலத்திலே, அல்லது பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவருடைய தசை காலம் அல்லது புத்தி காலம் வருகின்ற காலத்திலே ஒருவர் செய்த தப்புக்கான தண்டனைகள் கிடைக்கும். தெரிந்தே தவறு செய்தால் அது தப்பு ஆகும். அந்த தப்பை செய்தவருக்கு அவருக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. அவருடைய லக்னத்திலிருந்து ஆறுக்குடையவன் எவனோ அவருடைய தசை புத்தி வருகின்ற காலத்திலே, ஒருவருடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்குரியவன் எவனோ அவரது தசை புத்தி வருகின்ற காலத்திலே, ஒரு ஒரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் எது எதுவோ அந்த இடத்திற்கு அதிபதி எதுவோ அவனுடைய தசை புத்தி வருகின்ற காலத்திலே அவன் செய்த தப்புக்கான தண்டனைகள் கட்டாயமாக கிடைக்கும். அந்த ஆறுக்குடையவனுடைய தசை புத்தி வருகின்ற காலம் அல்லது எட்டுக்குடையவருடைய தசை புத்தி வருகின்ற காலம், அல்லது பன்னிரண்டு கூடிய தசை புத்தி வருகின்ற காலம் வரையிலும், அந்த தசா காலம் வரையிலும் அவர் ஆயுள் இல்லை என்றால் அவர் அந்த தண்டனையிலிருந்து தப்பித்து விடுவதாக எண்ணக்கூடாது. அது பாவ வரிசையிலே சேர்க்கப்பட்டு மறுபிறவியிலே மறுபிறவியிலே அவர் முன் ஜென்மத்திலே செய்த அந்த தவறுகளுக்கெல்லாம், தப்புகளுக்கெல்லாம், தெரிந்தே செய்த அந்த தப்புகளுக்கெல்லாம் மறு ஜென்மத்திலே, அதே ஜென்மத்திலே அந்த ஆறுக்குடைய எட்டுக்குடைய பன்னிரண்டு கூடிய தசை புத்தி காலத்திலே தண்டனை தப்பி இருந்தால் அது மறுபிறவியிலே, அது இவருடைய பிறவியிலே லக்னத்திலேயே அமைப்பிலேயே பாவ பாவஜாதகமாக அமைந்து முன் ஜென்மத்திலே செய்த அந்த தப்புக்கான தண்டனையை மறுபிறவியிலே அனுபவிக்க வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த மறுபிறவியிலே அந்த ஆறுக்குடையவன் சுபஸ்தானத்திலே அமர்ந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய சுபஸ்தானத்திலே அமர்ந்து, அல்லது எட்டுக்குடையவன் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து என்ற சுபஸ்தானத்திலே அமர்ந்து, அல்லது பன்னிரண்டு குடையவன் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய சுபஸ்தானங்களிலே அமர்ந்து அந்த தீய ஸ்தானாதிபதியை அசுபஸ்தானாதிபதி சுபஸ்தானத்திலே அமர்ந்து அவர் முன் ஜென்மத்திலே செய்த தப்புகளுக்கு பாவங்களுக்கான தண்டனையை அந்த ஆறு எட்டு பன்னிரண்டு கூடியவர்கள் எந்த சுபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றாரோ அந்த சுபஸ்தானத்திற்குரிய பாவக ரீதியாக, அந்த சுபஸ்தானாதிபதியுடைய காரகத்துவ ரீதியாக தண்டனை கட்டாயமாக கிடைக்கும். ஆகவே செய்த தப்பில் தப்புக்கான தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இந்த ஜென்மத்திலே தப்பினாலும் கூட மறு ஜென்மத்திலே அதற்குரிய தண்டனையை ஒருவர் அனுபவித்தே ஆக வேண்டும். அது பாவ வரிசை லிஸ்டிலே சேர்ந்து அதற்குரிய தண்டனையை ஒருவர் அனுபவித்தே தீர வேண்டும். இதைத்தான் உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பை செய்தவன் தண்டனை கொள்வான், ஒப்புக்கொண்டவன் வெட்கப்படுவான், வெட்கப்பட்டவன் ஞானம் பெறுவான். அதை மற்றொரு பாடல், தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்த செய்வது, தவறு செய்தவர் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவர் வருந்தியாகணும். ஆகவே செய்த பாவத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது.
செய்த தப்புக்கான தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இது ஜாதக ரீதியாக நிரூபிக்கப்பட்ட எல்லோரும் உணர்ந்த உண்மையாகும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக்கு. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.